Kathakali வந்து ட்ரெய்லர் பார்க்கும்போதே எல்லாருமே சொன்னாங்க, என்னது உங்கள் படம் மாதிரியே இல்லையே அப்படின்னாங்க எல்லாருமே. கண்டிப்பாக இது என் படம் மாதிரியே இருக்காது. அதுவும் பசங்க டூவை பார்த்துட்டு இந்த படம் பார்க்கும்போது டோட்டலாக வேறு மாதிரி தான் இருக்கும். நான் வந்து ரெண்டு கதை சொன்னேன் vishaal சார்கிட்ட. ஒன்று வந்து பயங்கர ஆக்ஷனாக ஒரு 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 பெரிய ஃபேமிலி அப்படி அந்த ரேஞ்சில் ஒரு வில்லேஜ் லுக்கில் ஒரு கதை சொன்னேன். கண்டிப்பாக அதை விரதத்தை தான் ஓகே பண்ணுவார் அப்படின்னு அந்த கதையை ஃபஸ்ட்டு சொன்னேன். ஆ நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது, நம்ம இதை பண்ணுவோம் அப்படின்னாரு. இன்னொரு கதை ஒன்று இருக்குது, உங்களுக்கு பிடிக்காதுன்னு நினைக்கிறேன், வேணால் கேட்டு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த கதகளி கதகளி கதையை சொன்னேன். என்ன அப்படின்னா, இது வந்து சும்மா ஒரு ஒரு பெரிய மாஸ் ஹீரோலாம் பண்ணவே முடியாது. இது ஒரு அப்கமிங் ஹீரோ வந்து ஒரு விமல் மாதிரி அந்த ரேஞ்சில் உள்ளவங்க பண்ண வேண்டிய ஒரு கதை. அவர் என்னென்னா, நான் ரெண்டு கதையும் சொன்னேன். கேட்ட உடனே இது செம்மையாக இருக்குது, ஒரு நாவல் படிக்கிறது மாதிரி இருக்குது, நம்ம இதையே பண்ணுவோம் அப்படின்னாரு. இது வந்து என்னென்னா ஒரு ஒரு உண்மை சம்பவம், என் நண்பருடைய லைஃப்பில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை எடுத்துக்கிட்டு இதை ஃபுல் கதையாக பண்ணியிருக்கோம். ஆக்ஷன் த்ரில்லர், ஆக்ஷன் பண்ணுறதே எனக்கு புதுசு, அதுக்குள்ளே த்ரில்லர் வேறு பண்ணியிருக்கேன்.
கதகளிங்கிறது வந்து ஒரு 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 அருமையான ட்ராமா அண்டு ரொம்ப ரியலாக ரியல் லைஃப்பில் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ பட படம் பார்க்குறதுக்கு முன்னாடி நாலு பாட்டு போட்டிருந்தேன். படம் பார்த்த உடனே அந்த நாலு பாட்டையும் தூக்கிட்டு புதுசாக ரெண்டு பாட்டு ரெண்டு தீம் போட்டேன். ஸோ அந்த படம் பார்த்ததுக்கப்புறம் எனக்கு ஒரு பெரிய இம்பேக்ட். ஸோ அந்த போட்ட பாட்டெலாம் நான் யோசிக்கவே இல்லை, எல்லாத்தையும் உடனே தூக்கிட்டேன். vishaal நான் கிட்ட அதை எக்ஸ்பிளைன் பண்ணேன். ஒரு செவன் டேஸ் கேப்பில் எல்லா பாட்டையும் நாலு ட்ராக்கையும் திருப்பி ஒர்க் பண்ணி ஃபஸ்ட்லேருந்து கொடுத்தேன். ஸோ அது மூலமாக இந்த படம் பார்த்த இம்பேக்ட் மூலமாக இந்த ட்ராக் வந்திருக்கு. ஸோ தனி ஒருவனுக்கு அப்புறம் படம் பார்த்துட்டு நான் திருப்பியும் மியூசிக் பண்ண ஒரு படம். ஸோ இதுவும் ஆர்ஆர் பேஸில் நல்லா பேசப்படும்னு நம்புகிறேன்.
vishaal கூட நான் ஃபஸ்ட் டைமாக இந்த படத்தில் தான் நடிச்சிருக்கிறேன். எத்தனை ப ரெண்டு படங்கள் முன்னாடியே நடிக்க வேண்டியது, தீராத விளையாட்டு பிள்ளை, நான் சிவப்பு மணியால் நடிக்க வேண்டியது, அதை தவ வாய்ப்பு மிஸ் ஆயிடுச்சு. ஆனால் அதை தாண்டி வந்து இந்த படத்தில் அவர் கூட நடித்ததில் கூட வந்து pandiraj மாதிரி ஒரு தேசிய அளவில் ஒரு அங்கீகாரம் வாங்கின ஒரு இயக்குனரோடு சேர்ந்து நான் அந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கிடைச்சது, எனக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சி. அவருடைய எல்லா படங்களும் பார்த்துருக்கிறேன். குறிப்பாக வந்து சண்டைக்கோழி, திமிரு, பாண்டிய நாடு, இந்த மூன்று படங்கள் அவருடைய படங்களில் என்னை ரொம்ப கவர்ந்த படங்கள். அந்த பட வரிசையில் நிச்சயமாக வந்து kathakali இருக்கும் அப்படிங்கிறது நிச்சயமாக நடக்கும்னு நான் முழுசாக நம்புகிறேன்.
இந்த திரைப்படம் ஜனவரி பதினாலு அன்னைக்கு இப்போ பொங்கல் வியாழக்கிழமை தமிழ்லையும் சரி தெலுங்குலையும் சரி, தெலுங்குலையும் அதே டய தலைப்பு தான் kathakali ரிலீஸ் ஆக போகுது.
இந்த இந்த டைட்டில் ஏன் வச்சோன்றது நிறைய பேர் கேட்டாங்க, இது என்ன ஒரு மியூசிக் சம்மந்தப்பட்ட கதையா இல்லை அப்படின்ட்டு. இது என்னென்னா உண்மையான ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ ஒரு கலோக்கியலாக யூஸ்வலாக எல்லாரும் யங்ஸ்டர்ஸ் மத்தியில் பேசிப்பாங்க, இனி இவனோட kathakali ஆட்டம் ஆரம்பிச்சிருவான் அப்படின்ற அந்த பாணியில் தான் இந்த படத்துக்கு தலைப்பு வச்சுருக்கோம். ஏன்னா படம் முழுக்க செகண்ட் ஹாஃப் பாண்டி சொன்ன மாதிரி இட்ஸ் நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் வந்து you know especially ஒரு சாங் இல்லாத ஒரு செகண்ட் ஹாஃப் வந்து எனக்கு என் படங்கள்லேயே ஃபஸ்ட் டைம் இது நடக்குது. அது ஒரு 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 ஒருத்தரை கொலை பண்ணுவாங்க, அவர் யார் கொலை பண்ணாங்கன்ற ஒரு ஒரு கேள்விக்குறியாக போய்கிட்டு இருக்கும். ஸோ ஒரு கெஸ்ஸிங் கேம் மாதிரி போயிட்டுருக்கும். அந்த ஸ்க்ரீன் பிளே எனக்கு பிடிச்சிருந்தது. Because அவர் சொல்ல சொல்ல எனக்கு ஒரு நாவல் படிக்கிற மாதிரி ஒரு எனக்கே I wanted to guess யார் பண்ணியிருப்பாங்கன்றது டில் the end. So அது அந்த அடிப்படையில் தான் பண்ணோம். And it was fantastic working with Pandi. Post election வந்து இந்த படம் பார்க்கும்போது சில வசனங்கள் வந்து அதுக்கேற்ற மாதிரி அமைஞ்சிருச்சு. இது வந்து திணிச்ச வசனங்கள்லாம் அதுக்கேற்ற மாதிரி அமைஞ்சுது.
ஏங்க ஒரு அதுவும் முத்தம் கொடுக்குறதுல உதட்டை வச்சுக்கிட்டு டச் பண்ண சொல்லியிருக்கேன் என் ஹீரோக்கள். ஆஹா, அது இந்த சவுண்டு வந்து ரொம்ப சவுண்டு எஃபெக்ட்ஸில் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. டேய் ரொம்ப ஓவராக இருக்குடா, கொஞ்சம் குறைங்கடான்னு சொன்னாங்க. அதுக்குள்ளே ரொம்ப கட்டுலாம் சொல்லாங்க, சவுண்டு கட்டுதான், வேற ஒன்றும் கிடையாது. இல்லை அதெல்லாம் தான் கொஞ்சம் மீறி இருக்கும். என் படத்தில் ஹீரோக்களுக்கெல்லாம் ரொம்ப வருத்தம் இருக்கும், ஹீரோயினை தொடக்கூட விட மாட்டீங்க அப்படின்னு விமல் சிவகார்த்திகேயன்லாம் ரொம்ப வருத்தப்பட்டிருக்காங்க. கொஞ்சம் தள்ளி நின்று பேசுங்கன்னே தான் நிறுத்திருப்பேன். இதில் கொஞ்சம் பாவம் சாருக்கு முன்னால் கொஞ்சம் இங்கே வரைக்கும் அதுவும் உதட்டை வச்சு தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி, அது விரலை வச்சு தான் கொடுக்கணும்னு போகிறீங்க, அவ்வளோதான்.